PANACEA TAMIL உறவுகளுக்கு வணக்கம். Inru oru thakaval நிகழ்ச்சியின் ஊடாக ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு முக்கியமான தகவல்களை அறிந்து கொள்ளப் போகின்றோம். இந்த தகவல்களை நீங்கள் பயனுள்ளதாக்க விரும்பினால் PANACEA TAMIL வலையொலி தளத்தை இப்பொழுதே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். ஆம் உறவுகளே, இன்று நாங்கள் பார்க்க இருப்பது எங்கள் கவிஞர் பாரதி பற்றி ஒரு சில விடயங்களை. ஆம், பாரதி மறைந்தது சரியாக இரவு 1:30 மணிக்கு. பொழுது விடிந்த பிறகே அவர் மரணச் செய்தி நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் அறிவிக்கப்பட்டது. மரணத்தின் போது உடல் மெலிந்து 50 கிலோவிற்கும் குறைவான எடையில் பாரதி இருந்தார். பாரதிக்கு மகன்கள் கிடையாது, 2 மகள்கள் மட்டுமே. மூத்தவர் தங்கம்மாள், இளையவர் சகுந்தலா. ஆக தூரத்து உறவினரான ஹரிஹர சர்மா என்பவர்தான் பாரதி உடலுக்கு எரியூட்டினார். பாரதி மறைந்ததும் செல்லம்மாள் தன் கணவரின் படைப்புகளை தன் சகோதரர் அப்பாத்துரையின் துணையுடன் சிறு சிறு நூல்களாக வெளியிட துவங்கினார். சுதேச கீதங்கள் என்ற இரு பாகங்களுக்கு மேல் அவரால் வேறொன்றும் இயலவில்லை. பாரதியின் படைப்புகள் அத்தனையும் வெறும் 4000 ரூபாய் காப்புரிமைக்கு கைமாறியது. அதிலும் செல்லம்மாள் வாங்கின கடன் 2400 போக மீதம் 1600, மாதம் 200 என 8 தவணையாக கொடுப்பதென்று ஒப்பந்தம் செய்யப்பட்டது. பாரதியின் படைப்புகளுக்கான காப்புரிமையை வாங்கியவர் சி. விஸ்வநாத ஐயர். செல்லம்மா பாரதி என கையொப்பமிட்ட அந்த 50 பைசா பத்திரத்தின் பிரதிகளை நாங்கள் பார்த்தால் எப்படி இனம் புரியாத உணர்வு எங்களுக்குள் வருமல்லவா? ஆனால் உலக சரித்திரத்திலே நடைபெறாத இலக்கிய பரிமாற்றமாக விஸ்வநாத ஐயரிடமிருந்து காப்புரிமையை வாங்கி 1949 பாரதி மறைந்து 27வது ஆண்டில் அவரது படைப்புகளை நாட்டுடைமையாக்கியது அரசாங்கம். கடையத்தில் தன் கடைசி வரை வாழ்ந்தார் செல்லம்மாள். தன் பேரப்பிள்ளைகளை எப்படியாவது படிக்க வைத்துவிட வேண்டும் என்று செல்லம்மாள் அளவில்லாத தாகத்தோடு இறைஞ்சினதை அவருடைய மூத்த மகள் தங்கம்மாளின் மகளும் பாரதியின் பேத்தியுமான டாக்டர் எஸ். விஜயபாரதி தன் நினைவுகளிலிருந்து குறிப்பிடுகின்றார். தங்கம்மாளும் சகுந்தலாவும் முறையே மலேசியாவில் உள்ள மலாக்கா, சேரம்பான் ஆகிய நகரங்களுக்கு தத்தம் கணவரோடு புலம்பெயர்ந்தார்கள். இன்று அவரது பேத்தி டாக்டர் எஸ். விஜயபாரதி காப்புரிமை குறித்த பன்னாட்டு வழக்கறிஞராக கனடாவில் மகள்களோடு வசிக்கின்றார்.
பாரதியோ நம் எல்லோரிடையேயுமாக பெயர்களிலும் தெருக்களிலும் நகர்களிலும் ஊர்களிலும் கவிதைகளிலும் காட்சிகளிலும் வார்த்தைகளிலும் வரிகளிலும் நெஞ்சுரத்திலும் நீங்காமல் வாழ்கின்றார். ஆம், எம் கவிஞனுக்கு என்றுமே மரணமில்லை, என்றுமே மரணமில்லை. தகவல் PANACEA தமிழிற்காக கார்த்தி புகழேந்தி. ஆம் உறவுகளை, மீண்டும் இன்னும் ஒரு தகவலோடு உங்களை சந்திப்போம். மறக்காமல் PANACEA TAMIL வலையொலி தளத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.